Hello viewers, welcome to Fast Updates.
இந்த வீடியோவில் நம்ம இதை பற்றி பார்க்க போகிறோன்னா கேடி அப்டேட்ஸாக பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வர ஃபுல் வீடியோவாக பாருங்கள்.
இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் நோட்டிஃபிகேஷனில் வரும்.
இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் யாருன்னா கார்த்திக் ராஜோட இந்த பிக்சர்ஸ் ரீசெண்டாக சோஷியல் மீடியாவில் ஷேர் ஆகிட்டு வருது. ஸோ அதில் அவர் பார்த்தீங்கன்னா ஃபேன்ஸோடு எடுத்த மாதிரி நிறைய பேர் ஷூட்டிங்கில் வந்து அவர் கூட ஃபோட்டோ எடுத்த மாதிரிலாம் ஷேர் ஆகிருக்கு. ஸோ அந்த மாதிரி இந்த பிக்சர்ஸும் ஷேர் ஆகிருக்கு. ரொம்ப க்யூட்டாகவே இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்து யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தீபா, அதாவது கீதா இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க இந்த வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கீதா கெட்டப்பில் இருக்க மாதிரி தீபா ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்கமிங் ஏதோ கோயில் ஷூட்டிங் வருது போல இருக்குது. ஸோ என்ன சீன்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியல. ஸோ மீரா கிருஷ்ணனும் அங்கே இருக்காங்க. ஸோ என்ன சீன்ஸாக இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் கெஸ் பண்ணி கமெண்ட்டில் சொல்லுங்கள் என்னவாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரேஷ்மா, தீபாவோட அண்ணி. இந்த பிக்சரை ரீசெண்டாக அவங்க சோஷியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ கேடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நர்ஸாக இப்போ ஆக்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்து கேடி ஷூட்டிங் ஸ்பாட்டில் இருக்க மாதிரி இந்த பிக்சரை ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராகவே போயிட்டுருக்கு. கேடி சீரியலில் பார்த்தீங்கன்னா ஐஸ்வர்யா எப்போ பார்த்தாலும் உண்மை தெரிஞ்சதுலேருந்து கீதாவையே நோட்டீஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ எப்படியாச்சும் வில்லன்கிட்ட இவங்க மாட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ கூட வந்திருப்பாங்க வில்லன். அதுக்கப்புறம் கீதா வந்து மேலே போயிடுவாங்க. ஸோ அதை வந்து ஐஸ்வர்யா நல்லா நோட்டீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ எப்படியாச்சும் அவங்கக்கிட்ட பிடிச்சி கொடுக்கணும்னு சொல்லிட்டு அதுலேயே இருக்காங்க. ஏன்னா பிடிச்சி கொடுத்தாதான் இவங்களுக்கு வந்து நிம்மதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்கத்தில் இருந்து இது பண்ணிட்டு எப்போ பார்த்தாலும் கீதாவை பிடிச்சி கொடுக்கணும்னே சொல்லிட்டு அந்த நோக்கத்தோடு இருக்காங்க. ஸோ என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி அப்கமிங்கில் பார்க்கலாம். இந்த அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ பற்றின கருத்தை கீழே இருக்க கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு நாள் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.